ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷமாக வருது. புதன் பகவான் புத்திக்கு உடையவர். அது மட்டும் இல்லை, புதன் கிரகத்துக்குரிய கடவுள்னு பார்த்தா பெருமாள். நாளைய தினம் நீங்கள் ஈசனையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்தால் அறிவில் சிறந்து விளங்கலாம். செல்வ நிலையிலும் உயர்ந்த இடத்திற்கு செல்லலாம். இறைவன் நமக்காக கொடுத்த இந்த நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் எப்படி வழிபாடு செய்யறதுங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமானுடைய தரிசனத்தை நம்ம பெறணும் அப்படின்னா முதல்ல நந்தி தேவரோட அனுமதி தேவை. எப்பொழுதுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல நந்தி பகவானை வணங்கிக்கோங்க. கடவுளே, அம்மாவையும் அப்பாவையும் தரிசனம் செய்கிறதுக்காக உள்ளார நான் போகிறேன், அவங்களோட பரிபூரண அருள் எங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு எப்பொழுதுமே சிவன் கோயிலுக்கு போனால் நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு உள்ளே போங்க. நந்தி தேவருக்கு வந்து அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க. கட்டாயமாக நாளைய தினம் ஒரு பச்சை நிற நூலில் அருகம்புல்லை மாலையாக கட்டிக்கோங்க. பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மாலையை கட்டும் பொழுது உங்கள் மனசில் ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பில் தடை எதுவும் வரக்கூடாது, உங்கள் பிள்ளைகள் வந்து படிப்பில் அதிக ஆர்வம் செலுத்தி நல்லா படிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல வேலை கிடைக்கணும், அறிவு திறன் அதிகரிக்கணும், இப்படி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரிங்க, அதை வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் பகவான் புத்திக்கு உரியவர். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு அருகம்புல்லை கட்டிடுங்க. அருகம்புல் மாலையை நீங்கள் நந்தி தேவருக்காக எடுத்துக்கிட்டு போங்க. பச்சை நிற நூலில் கட்டும் பொழுது புதன் பகவானுக்கு உரியது வந்து பச்சை நிறம். அதனால் பச்சை நிறத்தில் கட்டும் பொழுது நமக்கு புதன் பகவானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அருகம்புல் வந்து விநாயகருக்கு உரியது. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம கட்டும் பொழுது தடைகள் எல்லாமே அகலும். இது வந்து நீங்கள் பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு இந்த அருகம்புல் மாலையை கொடுங்க. உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே சரியாகும். இதோடு மட்டும் இல்லைங்க, நீங்கள் நந்தி தேவர்கிட்ட உங்களுடைய என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை வந்து சிவபெருமான்கிட்ட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நந்தி தேவர்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் வச்ச கோரிக்கை அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த கோரிக்கை வந்து நல்லபடியாக நிறைவேறுனுச்சு அப்படின்னாக்கா நான் வந்து உங்களுக்கு மணி ஒன்று வாங்கி கட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே வெகு விரைவிலேயே உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடும். நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வாக்கு தவறாமல் பிரதோஷ நேரத்தில் பித்தளையில் ஒரு மணி வாங்கி நந்தி தேவருக்கு கட்டிவிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. நாளைய தினம் இந்த வேண்டுதல் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போகக்கூடிய சக்தி கொண்ட வேண்டுதலாக நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் வில்வ இலைகளை உங்கள் கையாலேயே மாலையாக கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
புதன் பகவானையும் மனசார நினைத்து உங்களுடைய வேண்டுதல் வச்சுக்கோங்க. எம்பெருமான் உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்த்து வைப்பாங்க. ஜாதக கட்டத்தில் புதன் சரியில்லாமல் புத்தி தடுமாற்றத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரதோஷம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வழிபாடோட சேர்த்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். உங்களால் முடிந்த பிரசாதங்களை கூட நைவேத்தியமாக வைத்து பசியோடு இருக்கவங்க ஏழைகளுக்கு நீங்கள் அன்னதானம் மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கேட்டதற்கு மேலேயே வாரி வழங்கக்கூடிய சக்தி இந்த பிரதோஷத்திற்கு இருக்குது. அதனால் மறக்காமல் நாளைய தினம், அதாவது புதவார பிரதோஷம், நிச்சயமாக எந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.